രാമനാഥൻ യു ഹവ് മിനിറ്റ് ഇൻവായ സമൂഹം இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிவாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடுதத்தை கதைக்கிறேன் ஜால்பாண்டத்தில் நடந்த தையிட்டி விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது ஆகவே இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான் அந்த அடிப்படையே அடியிலே வடிக்கு வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழ் இனம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஹம்டி ஃபர்ஸ்ட்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாபகமாக அந்த கன்சர்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தேழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை அந்த தாய் பால் கொடுத்து போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் அதனால் தான் நான் சிறை சென்றேன் பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மர மரணம் சம்பந்தமாக கேளுங்கள் என்று அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான் இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் உட்படுத்தவில்லை ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்குகளை பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாருடன் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங்கை கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள் அந்த குழந்தை இறந்தது அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கற்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் கெமுறைட் மூலமாக இறந்திருக்கிறார் ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான பிரதானமான வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியால் வந்த சிஎன் தொலைக்காட்சிக்கு சொல்லி இருக்கிறார் தான் பொதுமாத்தளின் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை மறுபடியும் சொல்லுகிறேன் கன்சர்ட்டில் பதிந்து கொள்ளுங்கள் என்னுடைய தந்தை ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வைத்திலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையை காணாமல் எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்தினர் கொடுத்திருக்கிறோம் டாக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் கடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொல்ல

ஒரு பபசரா என்ற சிங்கள பெண்ணை உடனடியாக தெற்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி ஆனால் அந்த கடிதத்தில் விட்ரி பிளேஸ் என்று எழுதியிருக்கிறது அங்கே இருக்கிற வைத்திய அதிகாரி மாட்டன் என்ற சொன்ன மாட்டன் அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டராக எனக்கு தெரியும் ஒரு வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விரும்பாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இந்த ட்ரான்ஸ்ஃபர் நடக்க முடியாது ஹெச்ஆர்ஐ இமேஷன் சிஸ்டம் இருக்கிறது ஆனால் புரவிந்த டேரக்டர் ஹெல்த் சர்வீஸ் என்ன இருக்கிறார் தன்னுடைய அதிகாரத்தில் அவரோட சிங்களவர் தன்னுடைய அதிகாரத்திலே சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அந்த பவசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார் அது நான் கதைத்த போது அங்கே இனம் இனம் மதம் மதம் என்று என்று சொல்லுகிறார்கள் ஒரு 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 விகாரியை இடிக்கக்கூடாது இடிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரே ஒரே பிறந்த இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை கே கட்டப்பட்ட இடிக்க வேண்டும் ஜனிபதியை அரசியல்வாதியில் இருந்து தனித்து நிற்கிறேன் ஒரு ஒரு சமூகத்தின் மதத்தையும் சமூகத்துடைய உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச தமிழன் தேசிய வரலாற்று தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் சாத்த தயாராக இருக்கிற ஒரு தமிழன் மறுபடியும் சொல்கிறேன் வடக்கு கிழக்கில் வைத்தியசாலையில் எங்களுக்கு தெரியும் என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் சந்தையார் சுகாதார அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார் எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது இதையும் விட ஜாழ்பாணத்திலே ஒரு போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன் எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய உங்களை நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன் தயவாக கேட்டுக்கொள்கிறேன் ஜாழ்ப்பாணத்திலே போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்யமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளிவாய்க்காலில் என்னுடைய உறவுகள் என்று சொன்னதற்கு பரிகாரமாக கேபினில் கொடுத்து போர்ட் அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார் தான் கண் வைத்தியசாலையை

வெள்ளைப்பணமாக மாற்றுவதற்கு அதேபோல் இவ்வாறான விடயங்கள் கணக்க இருக்கிறது ஒதுக்கப்பட்ட வினாடி எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்க தயாசிரி அம்மைய அவர்களுடைய வினாடி இது இரு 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 நிமிடங்கள் இருக்கிறது தயவுசெய்து அதை தரவும் அது தவிர சாவச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தஞ்சு வழக்குகள் வேண்டினா சாவச்சேரி வைத்தியசாலை உலகமே திரும்பி பார்த்துருக்கிறது இப்போது நாலு கன்சல்டன்கள் விட்டு இருக்கிறார்கள் மூன்று பேர் எஸ்ஆர் ஆர் சீனியர் ரெஜிஸ்டார் எனப்படுகின்ற லிஸ்டில் அவர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதில் இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதாரம் வச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை நாங்கள் கல்லறை பிடிக்கிறோம் வந்த நாங்கள் இப்போது கல்லறை பாதுகாக்கிறோம் முடிந்தால் உங்களால் சொசைட்டியில் இருந்து அவர் பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன் ஏனென்றால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுற இனம் நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுற இனம் ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம் அதனால்தான் சொன்னேன் ஒரு நிமிடம் தாருங்கள் தான் சொன்னேன் இன மத பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று நன்றி இந்த உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு தினத்திற்கு பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளைகிறேன் ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம்